அனைவருக்கும் வணக்கம். புதன ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். இந்த கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா ரொம்ப பொறுமைசாலிங்க. என்னங்க எந்த அளவுக்கு பொறுமைசாலியாக அவங்க இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமாதேவியை போல். பூமாதேவி எவ்வளோ இது இருந்தாலும் அது பொறுத்துக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு பொறுமைசாலிகளாக அந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் மற்றவங்கள மத்தியில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே முதல் இடத்துல இருக்கணும், நமக்கு அந்த இடத்துல முக்கியத்துவம் இருக்கா அப்படிங்கிறத எப்பவுமே எல்லா இடத்துலையுமே நமக்கு அந்த இடத்துல முக்கியத்துவம் இருந்தால் இருக்கலாம், இல்லைன்னா நம்ம கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். இவங்களோட கஷ்டப்படுறவங்க யாரும் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் கூட நிறைய விஷயங்களை தன்னுடைய மனதுக்குள்ளே தாங்கி கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய விஷயங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமைசாலிகளாக இவங்க இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்கள் இந்த மாதத்தில் வர இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நாங்கள் சொன்ன குணாதிசயங்களாக நீங்கள் உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் இந்த கன்னிராசி அன்பர்கிட்ட இந்த மாதிரி குணாதிசயங்களாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் 30 நாட்களுமே உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பண பற்றாக்குறை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கடைசி தேவையான நேரத்தில் கூட எங்கிருந்தாவது இருந்து ஒரு பணம் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலுமே சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் இது எல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் சரியாகும். இது எல்லாத்துலேயுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் இருக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு சாதகமான பலன் இந்த மாதத்தில் கிடைக்கும். உங்களுக்கு வேண்டியது கைகூடி வரும். வியாபாரத்தில் திடீர்னு பண வரவு வரும். ஒரு சில இடத்தெல்லாம் தடுமாறி கடன் வாங்கலாமா அப்படிங்கிற நிலைமைக்கு போனதுக்கப்புறம் திடீர்னு ரொம்ப நாளைக்கு முன்னாடி கொடுத்த ஒரு பணம் கைக்கு வந்து சேரும். அதே மாதிரி வேற்று மதத்தவங்களால் ஏதாவது ஒரு உதவி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இப்போ தான் வரும். இதுனா வரைக்கும் நம்ம கரெக்டாக தான் போகிறோம், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறோம், எல்லாத்துக்கும் செய்கிறோம் அப்படின்னு ஒரு குறிக்கோளோடு நீங்கள் போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்குள்ளே தோன்றக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். அதே மாதிரி தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கு இந்த டைமு ஏதாவது ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரையிலும் குடும்ப தலைவிகளாக இருக்கிற அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கணவனுடன் இருந்து வந்த அந்த பிரச்சனை, பிணக்கு இது எல்லாமே சரியாகும். இந்த டைமு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் உருவாகும். அன்பு பெருகக்கூடிய ஒரு மாதமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்கள் இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான விஐபியை சந்திப்பீங்க. அந்த விஐபியோட பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்கிற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ஜனவரி மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் நண்பர்கள், உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எப்பவுமே இந்த கன்னிராசி அன்பர்கள் பார்த்தீங்க, மாணவர்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்திசாலிகளாக இருப்பாங்க. இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்குது, உங்களுடைய படிப்பும் சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதத்தில் நல்ல ஒரு பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கன்னிராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சென்று படிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த மாதத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வெளிநாடு சென்று பயில்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். மேல் படிப்பில் சின்ன சின்ன தடைகள் ஒரு சிலருக்கு வந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிறதுக்கு சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று வில்வ மாலையை அணிவித்து அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை எதுனா வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். மறக்காம ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானுக்கு, நவ கிரகங்களில் உள்ள சூரிய பகவானுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த கன்னி ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஒவ்வொன்றாக பூர்த்தியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும் அப்படின்னே சொல்லலாம். பணிபுரிகிற இடத்துல கூட இதுனா வரைக்கும் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்திருக்கும். அந்த நெருக்கடிகள் எல்லாம் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதையெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன தடைகளும் விலக ஆரம்பிக்கும். செய்து வரும் தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஜனவரி 15க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால பொன் பொருள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. குடும்பத்துலேயும் ஒரு நிம்மதியான சூழ்நிலை அமையும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன மனஸ்தாங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும்.
ஜனவரி 1லேருந்தே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைச்சிருக்கும். புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இதுநாள் வரையிலும் இருந்த பாதிப்புகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி புதிய நட்புக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தவறான வழிகாட்டுதல் செய்வாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு புதிய நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 7, 8 ஆகிய நாட்கள்லாம் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் வேண்டாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே தெளிவாக திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கும் சனி பகவான் இதுவரை உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகளையும் பிரச்சனைகளையும் கொடுத்திருப்பார். உடல்நலத்தில் கூட சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். வியாபாரத்தில் தொழிலில் கூட சின்ன சின்ன வில்லங்கங்கள் வந்திருக்கும். அது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த ஒரு வழக்கு விவகாரம் கூட உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு. உங்களை விட்டு விலகி சென்ற உறவுகள் கூட உங்களை தேடி வருவாங்க. உடல் நலத்தில் இருந்த பாதிப்பும் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தொழிலில் இருந்த போட்டிகளும் விலக ஆரம்பிக்கும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு இந்த டைமு விலகி செல்வாங்க. இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்களும் உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன விரிசல்கள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த விரிசல்கள் எல்லாம் சரியாகி நல்ல ஒரு இணக்கமான நிலை காணப்படும். பிள்ளைகளுடைய வார்த்தைக்கு இந்த டைமு மதிப்பு கொடுப்பீங்க. ஜனவரி 1 முதலே உங்களுடைய புதன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நினைத்த வேலையை நினைத்தபடி செய்து முடிப்பீங்க. எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். நீண்ட நாட்களாக வாங்க முடியாத இருந்த ஒரு இடத்தையோ அல்லது வீட்டையோ இந்த டைமு வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் ஜென்ம ராசிக்குள்ளே கேதுவும் 7ஆம் இடத்துல ராகுவும் சஞ்சரிப்பதனால இதுவரை இருந்த ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கன்னி ராசியில் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இதுவரையிலும் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் வக்கரகம் அடைந்தாலும் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்களுடைய திறமையை அதிகரிப்பார். தேவை அனைத்தும் பூர்த்தி செய்வார். நெருக்கடிகளிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். உடல் நலத்தில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். உங்களை யாரெல்லாம் எதிர்த்து நின்னாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. இழுபறியாக இருந்த ஒரு விவகாரம் கூட இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நண்பர்களும் உறவினர்களும் இந்த நேரத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு பக்கம் அலைச்சல் அதிகரித்தாலும் மறுபக்கம் ஆதாயமும் இருக்கும்.
வாழ்க்கை துணையோட ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறதுனால நிறைய நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. உங்களுக்கு ஜனவரி 9ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அந்த முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.